அரசின் மீது ஒரு விமர்சனம் வைக்கும் போது நீங்க எதுல சிக்குவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மாட்டும் போது வகையா மாட்டிக்குவாங்க. அவர் savukku shankar அந்த சொன்ன வார்த்தைகள் தவறு. அது நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது வந்து பெண் காவலர்களை மிக கொச்சைப்படுத்துகிறது. அந்த கொச்சைப்படுத்துவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க தான் அப்புறம் எப்படி அவங்க விரைந்து நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் உங்களுக்கு நேரடியாக தெரியலைன்னா கூட நடைமுறையில என்ன இருக்குன்றது தெரியுமா தெரியாது? ஜாபர் சாதிக்கு யாரு? ஒவ்வொரு அரசாங்கமும் வருகின்ற போது இதை செய்யறாங்க. திரும்பி அடுத்து வர அரசாங்கம் அதுல பாடம் கத்துக்க மாட்டாங்க. இது நமக்கு என்னமோ இந்த ஆட்சி வந்து ரொம்ப நிரந்தரம், நம்ம வச்சதுதான் சட்டம். மிசாவில வந்து இவர் கைது பண்ணாங்க, மிசாவில கைது பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனா மிசாவில கைது பண்ணல அவரை. மிசா சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டார். மிசா காலத்தில் கைது செய்யப்பட்டார், அவ்வளவுதான். அவர் மேல போடப்பட்ட வழக்கு வேற வழக்கு.
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க தலைவர் அன்பு தென்னரசன் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம். 2 நாட்களுக்கு முன்பாக மே 18 இன எழுச்சி நாள் கொண்டாடினீங்க. அது சம்பந்தமா ஒரு சில கருத்துக்கள் வெளியில பகிரப்படுது. தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு இன்னும் நாம் தமிழர் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஈழத்தமிழர் பிரச்சனையே இன்னும் தமிழகத்துல முன்வைத்து அரசியல் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வருது. அதை கேள்விப்பட்டீங்களா? அதுக்கு உங்க பதில்?
இல்லை, அது இங்க சொல்றவங்களை பத்தி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. சென்ற நூற்றாண்டில் நடைபெற்ற மிகப்பெரிய இனப்படுகொலை அதுதான். ஏறக்குறைய 6 லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. மே மாதம் அந்த 15, 16, 17 அந்த 3 நாட்களில் மட்டும் ஏறக்குறைய 1,75,000 பேர் கொல்லப்பட்டாங்க அந்த 3 நாளில் மட்டும். இன்றைக்கும் காணாத போனவங்க பட்டியலில் வந்து அவன் கொடுத்துருக்கிற பட்டியல் மட்டுமே, சிங்களவன் கொடுத்துருக்கிற பட்டியல் மட்டுமே 1,41,000 கொடுத்துருக்கான் அவன் கொடுத்த பட்டியல். 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் காணாமல் போயிருப்பாங்க, காணாமல் போனவங்க பட்டியலில் இருக்காங்க. அப்போ இவ்வளோ பெரிய இனப்படுகொலையை வந்து எப்படி இவங்க மறந்துட்டு போக சொல்கிறாங்க, சகிச்சுக்கிட்டு போக சொல்கிறாங்க? இது புரியல. அது அவங்க நெஞ்சில கொஞ்சமாவது ஈரம் இருந்ததுன்னா இந்த மாதிரி எண்ணங்கள் வராது. அது வந்து ஒரு விடுதலை போராட்டம். இந்த விடுதலை தடை செய்யப்பட்ட இயக்கம் இல்லை. தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு நேரடியான உதவிகள் ஏதாவது செய்தாதான் வந்து அது தவறு. அது வந்து உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒரு ஆணை கொடுத்துருக்கு. உச்சநீதிமன்ற தீர்ப்பே ஒன்று இருக்கு. தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு நேரடியாக நிதி உதவியோ இல்லை அதுக்கான அந்த அதை பற்றியான கருத்து பரப்போ, இங்கே அதுக்கான ஆட்சேர்ப்பு ஏதாவது அந்த மாதிரி வேலைகள் செய்தாதான் அது தடை. ஒரு இயக்கத்தை வந்து ஆதரித்து பேசுவது வந்து உங்களுக்கு தடை இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே
இல்லை, இயக்கத்தை ஆதரித்து பேசுறது பிரபாகரன் அவர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்றீங்க அப்படின்ட்டு ஒரு கருத்துக்கள் சொல்றாங்க.
அவன் எங்க இனத்தினுடைய தலைவனை நாங்கள் அவனை ஏற்றுக்கிட்டோமே. ஏன் எங்க இனத்தினுடைய தலைவன் பிரபாகரன் சொல்லி தானே நாங்கள் வந்து அரசியலே செய்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் கட்சி தொடங்கும் போதே அதுதானே சொன்னோம். திடீர்னு நேத்தோ இன்னைக்கோ இல்லை இந்த 2024 மே தினத்தன்னைக்கும் நாங்கள் மே 18க்கும் நாங்கள் அதை சொல்லலையே. தொடக்கத்துல இருந்து நாங்கள் அதை தான் சொல்லிட்டோம்.
இல்ல, தொடக்கத்துல இருந்தே உங்க மேல அந்த விமர்சனம் தான் இன்னைக்கு இருக்கு.
அது எதுக்கு இந்திய அரசாங்கமே விடுதலை புலிகள் இல்லை, விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டுட்டாங்கன்ட்டு ஒரு செய்தியை சொல்லுது. இந்திய அரசாங்கமே சொல்லுது. இலங்கை அரசாங்கம் சொல்லுது விடுதலை புலிகள் யாரும் இல்லை, விடுதலை புலிகள் முற்று முழுவதுமாக அழிக்கப்பட்டாங்க. இப்போ உலக நாடுகள் பல நாடுகள் விடுதலை புலிகள் வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு இல்லை, அது ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் அப்படின்றத அங்கீகரித்து தடையெல்லாம் நீக்கிட்டாங்க. பல நாடுகள்ல நீக்கிட்டாங்க. இந்திய அரசாங்கமும் அதை நீக்கணும். அது வந்து ஆனா இது வந்து இன்னமும் பூச்சாண்டி கட்டுற மாதிரி விடுதலை புலிகள் மீது தடை, விடுதலை புலிகள் மீது தடை. அது காங்கிரஸ் கட்சி வந்தாலும் சரிதான், அல்லது பாரதிய ஜனதா கட்சி வந்தாலும் சரிதான், இல்லாத இயக்கத்துக்கு எதுக்கு தடை போடுறாங்க அவங்க?
இல்லாத இயக்கத்துக்கு எதுக்கு தடைன்னு கேக்குறீங்களா?
அது வந்து தமிழர்களை ஒடுக்கணும் அப்படின்றது தான் இவங்களுடைய கருத்து. தமிழர்களை ஒடுக்கணும், நாம் தமிழர் கட்சியை ஒடுக்கணும். நாம் தமிழர் கட்சி நம்ம வீறு கொண்டு வேகமா வளர்ந்துடக்கூடாது. ஏறக்குறைய ஒரு அந்த விடுதலை புலிகள் மீதான தடை போடுவதற்கான ஒரு 37 காரணங்கள் அவங்க சொல்றாங்க. அந்த 37 காரணங்கள்ல 17 காரணங்கள் நாம் தமிழர் கட்சி பற்றி மட்டும், அண்ணன் சீமானம் பத்தி மட்டும்தான் போட்டிருக்காங்க. அது அந்த தடைக்கான காரணங்கள்ல. இப்போ அண்ணன் செந்தமிழ் சீமான் சொன்னாரு, நீங்க வந்து விடுதலை புலிகளை பத்தி பேசக்கூடாதுன்னீங்களா? நான் பேசல, நீங்க தடை நீக்கிடுங்க, நான் பேசல அப்படின்னு சொன்னாரு.
இல்ல, இயக்குனர் அமீர் போன்றவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழீழத்திற்கு பிரபாகரன் அவர்கள் தலைவராக இருக்கலாம், அவர் தமிழகத்து தலைவர் எப்படி நம்ம சொல்ல முடியும்? நம்ம ஒட்டுமொத்த தமிழருக்கு எப்படி தலைவர்ன்ட்டு கேள்வி, அவங்களுடைய கேள்வி.
தமிழ் ஒட்டு மொத்த 12 கோடி 13 கோடி தமிழர்களுக்கும், உலகத்தில் உள்ள 13 கோடி தமிழர்களுக்கும் ஒற்றை தலைமைன்னா அது தேசிய தலைவர் பிரபாகரன் தான். அது அவர்கள் ஏற்றுக்கலாங்களா ஏற்றுக்கல, நாங்கள் அதை உறுதிப்படுத்தணும். ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்கு இன்னைக்கு வந்து எப்படி இங்க வந்து ஒரு காலத்துல கருணாநிதிக்கு தமிழர் தலைவர்னு போட்டிருந்தீங்க, உலக தமிழர் தலைவர்னு போட்டிருந்தீங்க, இவர் கி வீரமணி அவர் தமிழர் தலைவர்னு போட்டிருந்தீங்க. எப்படி இதெல்லாம் பண்ணீங்க? தமிழகத்தின் தலைமை தலைவர், தமிழகத்தின் முதல்வர், 12 கோடி தமிழகத்தின் தமிழர்களுக்கு தலைவர் அப்படின்னு தானே கருணாநிதி சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்க எப்படி ஈழத்துல உள்ள தமிழர்களுக்கு இப்படி கலைஞர் எப்படி தலைவராக முடியும்? மலேசியாவில் உள்ள தமிழர்களுக்கு கலைஞர் எப்படி தலைவராக முடியும்? ஆனால் உலகத்துல உள்ள அத்தனை நாட்டுல உள்ள தமிழர்களும் தேசிய தலைவரை ஏற்றுக்கொண்டு இருக்காங்களா இல்லையா? இங்க அமீர் போன்றவங்க யாராவது சொல்றாங்கன்றத பத்தி எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா உலகத்துல உள்ள எல்லா தமிழர்களும் தேசிய தலைவரை தலைவராக ஏத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனாலும் அந்த விடுதலை புலிகள் மேல அந்த கொலை குற்றச்சாட்டு இன்னும் முழுமையாக நீங்கல இல்லையா?
இல்லையே, கொலை குற்றச்சாட்டு, கொலை பண்ணவங்க இன்னும் வெளியில தானே இருக்கிறாங்க. ராஜீவ்காந்தி கொலை பண்ணவங்க இன்னும் வெளியில தானே இருக்கிறாங்க. சுந்தராசாமியும் சுப்பிரமணிய சாமியும் கொலை பண்ணவங்க அவங்க தானே.
இல்ல, இப்ப குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளின்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க எல்லாமே விடுதலை புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவங்க தானே?
இல்ல, விடுதலை புலிகள் இயக்கத்தின் பேர்ல வந்து பழி சுமத்தப்பட்டது. இதுல யாரும் இந்த 7 பேர் கடைசியா 7 பேர் உள்ள இருந்தாங்களா, சாந்தன், பேர் முருகன், சாந்தன், ராபர்ட் பயாஸ்லாம் சம்பந்தமே இல்லை.
சாந்தனுக்கு பேரே அவருடைய பேர் தான் அது குற்றமாயி போச்சு.
ம்.
சாந்தன் என்று ஒருத்தர் வந்து திருச்சியில வந்து ஒரு கடிதம் கிடைக்குது, அதுல சாந்தன்னு பேர் இருக்கு, அவ்வளவுதான். எந்த சாந்தன் இவங்களுக்கு தெரியாது. இவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இவர் பேர் சாந்தனோடனே இவர் தான் அவரை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. உள்ள வச்சு மொத்த வழக்கையும் அவர் மேல போட்டு புனைந்த வழக்குகள் தான் எல்லாம், பொய் வழக்கு தான். ராஜீவ்காந்தி கொலையை பொறுத்த வரைக்கும் அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாரும் அந்த சிவராசன், சுபா போன்றவங்களாம் இறந்துட்டாங்க.
ம்.
நேரடியா அதுல சம்பந்தப்பட்டவங்க இறந்துட்டாங்க. இதுக்கு வந்து ஊன்றுகோலா இருந்து இந்த கொலையை செய்ய சொன்னது வந்து சந்திராசாமியும் சுப்பிரமணிய சாமியும். அவர்கள் ஒரு பக்கம் தப்பிச்சுக்கிட்டாங்க. அவர்கள் வந்து சட்டம் தொட்டு கூட பார்க்கல, அவங்க வீட்டுக்கு வாசல் படி கூட மிதிக்கல சட்டம். ஆனா இங்க வந்து பொய் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 20, 30 வருஷம், 31 வருஷம் சிறையில இருந்தாங்க.
பாக்கியநாதன் அவங்க யாருக்குமே அதுல தொடர்பு இல்லை, நேரடி தொடர்பு கிடையாது இல்லையா?
யாருக்கும் நேரடி தொடர்பு கிடையாது. எல்லாருக்கும் நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா, சாந்தின்னு ஒரு தங்கச்சி கைதாச்சு, கைது பண்ணாங்க ராஜீவ்காந்தி கொலையில. சாந்தின்னு ஒரு தங்கச்சி கைது. சாந்தி யாருன்னா இப்ப கடைசியா விடுதலையானார்ல ஜெயக்குமார், ஜெயக்குமாரோட மனைவி.
ம்.
ஜெயக்குமாரோடைய மனைவி சாந்தி ஏன் கைது செய்யப்பட்டாங்கன்னா, ஒரு நண்பர் வீட்டுக்கு வராரு, ஜெயக்குமார் கூட்டிட்டு போற ஒரு நண்பரை கூட்டிட்டு போற, அவருடைய அந்த நண்பருக்கு இவங்க வந்து விருந்து கோழிக்கறிக்கு சமைச்சு விருந்து வச்சாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களை கைது பண்ண.
ம்.
இந்த சம்பவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. சாந்தி சிறையில இருந்து அந்த குழந்தை வந்து கை குழந்தை பார்த்திபன் அந்த தம்பி ஒருத்தன் அவன் சிறையிலேயே 2 வருஷம் 3 வருஷமா சிறையிலே இருந்தான். மறுபடியும் சொந்தக்காரங்க இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கிறான், படிச்சுட்டு வெளிநாட்டுல இருக்கிறான். அது மாதிரி பொய்க்குற்றம் தான் சார். ராஜீவ்காந்தி கொலையை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள், அதுதான் உண்மை.
நீங்க சொல்றீங்க கருணாநிதி அவர்களை வந்து தமிழின தலைவர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவரை பற்றி பாடத்திட்டத்திலேயே இப்போ சேர்த்திருக்காங்க. 8ஆம் வகுப்பு பாட
ஏன் அவர்களுடைய ஆட்சி நடக்குது, அவர்களுடைய ஆட்சி நடக்குது. இது வந்து இது இல்லை, அவர்களுடைய ஆட்சி நடக்குது.
ஏற்கனவே 2 இதுல இருந்தது, இரண்டு வகுப்புகள் இருந்தது.
இங்கே உண்மையான வரலாறுகள் நம்ம வந்து இன்னைக்கு வேலு நாச்சியாரை பத்தி பாடத்திட்டத்துல இருக்குதா? பூலித்தேவனை பற்றி இருக்குதா? பூலித்தேவன் வெள்ளையனை விரட்டி அடிச்சு எங்கிருந்து தொடங்கணும்னா அந்த இடத்துல கொண்டு நிறுத்தணும் பூலித்தேவன் முதல் விடுதலை போராட்ட வீரன் சொல்லலாம் அவனை. அவனை பத்தி பாடத்திட்டத்துல இருக்கா? தமிழர்களை பற்றி பாடத்திட்டத்துல வைக்க மாட்டாங்க. இவங்க ஆட்சி இருக்கிறதுனால கலைஞரை பத்தி வைக்கிறாங்க. நாங்க வரும்போது இங்க யாரை பத்தி இந்த மக்கள், இந்த இளைஞர்கள் படிக்கணுமோ அவங்கள பத்தியான பாடத்திட்டங்களை வைப்போம், அவ்வளவுதான்.
இப்ப நீங்க அதை நீங்க சொல்றீங்க பாடத்திட்டத்துல இருக்கு பேனா சிலை அப்படின்ட்டு அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து, ஏன்னா அவர் வந்து தமிழர்களுக்கு பல்வேறு நன்மைகள் செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
நன்மை அவர்கள் கையில் ஆட்சி இருந்தது. ஆட்சியின் மூலமாக அவர்கள் சிலதை செய்ய, அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக சிலதை செய்யறாங்க. ஆனால் உண்மையாக செய்ய வேண்டியதை அவர்கள் செய்யல. தமிழினத்திற்கு ஏதாவது செய்யணும்னா, தமிழனை வாழ வைக்கணும்னா, நீங்க பாடத்திட்டத்துல ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல இன்னமும் நீங்க தமிழை படிக்காமலே பட்டம் பெற்று போயிட முடியும்.
தமிழ்நாட்டில் தமிழை படிக்காமல் ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை படிக்க முடியும். கேரளாவில் முடியாது, கர்நாடகத்தில் முடியாது, ஆந்திராவில் முடியாது. ஆந்திராவில் தெலுங்கு படிக்காம அவன் பட்டம் பெற முடியாது. கர்நாடகத்தில் கன்னடம் படிக்காமல் அவன் பட்டம் பெற முடியாது. ஆனா இங்க தமிழகத்துல முடியுது. யாருடைய ஆட்சி காலம்? யார் இங்க ஆட்சி செய்தார்கள்? அப்ப நீங்க தமிழை எங்க வளர்த்தீங்க? நீங்க திருக்குறளை வந்து இன்னைக்கு வந்து ஒரு வள்ளுவர் கோட்டத்துக்கு ஒரு கோட்டம் கட்டிட்டோம், நாங்க வந்து கன்னியாகுமரியில சிலை வச்சுட்டோம், 130 அடி சிலை வச்சுட்டோம்ன்றீங்க.
சிலை 130 சிலை வச்சிருக்காங்க.
ஆனால் திருக்குறள் இன்னைக்கு வந்து 10 மார்க்குக்கு ஒரு ஒரு பாடமா தானே இருக்குது. 10 மார்க்குக்கான ஒரு கேள்வியை தானே திருக்குறள் வச்சிருக்கீங்க. திருக்குறளை படிக்கிறதுக்கு பாடத்திட்டத்தில் என்னென்ன வச்சிருக்கீங்க நீங்க? ஒண்ணுமே இல்லை. தமிழனை வந்து நாங்கள் வந்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொல்லுவாங்களே தவிர, இருப்பது ஓர் உயிர் அது தமிழுக்காக போட்டோம்னு சொல்லுவாங்களே தவிர, ஆனால் இவர்கள் எதையும் செய்ய மாட்டாங்க.
நீங்க எதுவும் செய்யலன்னு சொல்றீங்க.
இந்த வார்த்தை வாய்மாலங்கள் மூலமாக தான் இவங்க அந்த
இல்ல, பெண்களுக்கு சொத்துரிமை மீட்டு கொடுத்தது எல்லாமே திமுக அரசாங்கத்துல கருணாநிதி அவர்கள் தான். தந்தை பெரியாருக்கு அப்புறம் வந்து சுயமரியாதை பற்றி பகுத்தறிவு பற்றி பேசியது மற்றும் பெண்களுக்கு சம உரிமைக்காக பாடுபட்ட, சமூக நீதிக்காக பாடுபட்டது திமுக அரசு தான் சொல்றாங்க அவங்க.
அதுதாங்க அவங்க வந்து ஆட்சியில இருக்கும் போது அந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக சில காரியங்கள் செய்யணும், அதுக்காக செய்வாங்களே தவிர ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு ஒரு மேன்மை இன்னைக்கு வந்து கொடுத்துட்டாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்துட்டாங்க, சொத்துரிமை கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னைக்கு 2 லட்சம் தமிழச்சிகள் தாலி அறுத்திருக்காங்களே, அதுக்கு யார் காரணம்? 2 லட்சத்து ஒரு வந்து சிங்களவன் வந்து குண்டு போட்டு நேரடியாக குண்டு போட்டு சாகடிக்கிறான். அது தெரியும், அது போர். அவன் அவன் எல்லையை அவன் வந்து தமிழர்களை விரட்டணும்னு நினைக்கிறான். தமிழர்கள் தங்களை தக்க வச்சுக்கணும், தங்கள் மண்ணை விட்டுடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அங்க நடந்த போர் அதுல வந்து கொன்னான். ஆனால் நீங்க சத்தம் இல்லாமல் 2 பேர் நாங்க கூட சொல்லலை இதை. அம்மையார் கனிமொழி சொன்னாங்களா இல்லையா? இது தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே அதிக விதவைகள் உள்ள மாநிலமாக tamilnadu மாறி போயிடுச்சு.
டாஸ்மாக் சொல்றீங்க,
அதுக்கு டாஸ்மாக் தான் காரணம்.
அது அதிமுக ஆட்சியில் தான் ஆரம்பிச்சு, அதிமுகலையும் இருந்தது இல்ல.
நாங்க முதல்ல காமராஜருக்கு பிறகு முதல் முதல் மதுக்கடையை இந்த நாட்டில் அறிமுகப்படுத்தியது யாரு?
இல்ல, கள்ளச்சாராயம் பெருகிவிடும், அதனால வந்து நம்ம டாஸ்மாக முழுமையாக ஒழிப்பது கடினம் அப்படின்னு சொல்றாங்க.
காவல்துறைக்கு தெரியாம பெருகிடுமா? அரசுக்கு தெரியாம பெருகிடுமா? அரசு நினைத்தால் அதை தடுக்க முடியாதா? ஒரு அரசாங்கத்துக்கு நினைச்சா அதை தடுக்க முடியுமா முடியாதா? அப்புறம் என்ன கையாலாகாத அரசால இருக்கா? கலாச்சாரத்தை எங்களால் தடுக்க முடியலன்னா நீங்கள் கையாலாகாத அரசு தானே அது. காமராஜர் கொண்டு அண்ணாதுரையே சொன்ன அந்த மது குடிக்கிறது மூலம் வரும் அது வந்து காசு வந்து குஷ்டரோகி கையில இருக்கிற வெண்ணெய்க்கு சமம் அப்படின்னு சொன்னார்ல. அண்ணாதுரை இருக்கிற வரைக்கும் அந்த மதுக்கடை வரல. இல்ல, மதுக்கடையை முத முத கொண்டு வந்து இங்க அறிமுகப்படுத்துறது யாரு? ஐயா கலைஞர் தானே.
இப்ப படிப்படியா இப்ப குறைச்சிக்கிட்டு இருக்கோம், 500 கடைகள் குறைக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமா குறைப்போம் அப்படின்றான்னு சொல்றாங்க.
ஒரு பக்கம் குறைக்கிற மாதிரி சொல்றாங்க, இன்னொரு பக்கம் கூட்டுற மாதிரி கூட்டிக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கும் மதுக்கடைகளுக்கு புதிய கடைகள் திறக்கப்படுதா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கப்பா.
இல்ல, நீங்க உடனே சொல்றீங்க, எல்லாரும் சொல்றீங்க உடனே மதுபான ஆலைகள்லாம் அவங்க தான் வச்சிருக்காங்க அப்படின்னு. மதுக்கடைகள் இல்லாம போனா ஆலை அவங்க ஏன் வச்சிருக்கணும்?
மது வந்து எரியறதை நிறுத்தினா கொதிக்கிறது அடங்குன்னு சொல்லுவாங்க. மதுக்கடைகளை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க வந்து அதிமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா மிடாஸ்ல சரக்கு அதிகமா எடுப்பாங்க. 60 விழுக்காடு மிடாஸ்ல எடுப்பாங்க, 40 விழுக்காடு இவங்க அந்த திமுக கோஷ்டிகள் வச்சுக்கிற சரக்கு கடைகள் எடுப்பாங்க. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, இப்போ 60 விழுக்காடு 80 விழுக்காடு இவங்க கையில இருந்தா சரக்கு வாங்குறாங்க. அந்த திமுக கும்பலே காய்ச்சுது, திமுக கும்பலே விற்குது. இப்ப சாராய வியாபாரிகள் கையில தான் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த நாடு சாராய வியாபாரிகள் கையில தான் மாட்டிக்கிட்டு இருக்கு. தடுக்கணும்னா நீங்க மூட வேண்டியது. வேற எத்தனையோ தொழில் இருக்குங்க. சாராய வித்து தான் பிழைக்கணுமா? ஒரு குடும்பத்தோட தாலி அறுத்து தான் பிழைக்கணுமா? ஏகப்பட்ட தொழில் இருக்கு. விவசாயத்தை நீங்க பெருக்கலையே. விவசாயம் அது இது பெருகுவதற்கான அந்த வழிமுறைகளை நீங்க சொல்லவே செய்யவே இல்லையே. நீ பாலினுடைய சந்தை மதிப்பு 3.5 லட்சம் கோடின்றாங்க. தமிழ்நாட்டினுடைய பால் சந்தை மதிப்பு 3.5 லட்சம் கோடி. ஆனா பால் உற்பத்திக்கு நீங்க என்ன பால் எங்க இருந்து வாங்குறீங்க? நீங்க ஆந்திராவில இருந்து வாங்குறீங்க. வெளிமாநிலங்கள்ல இருந்து பால் வருது. பால் எங்க கிடைக்குது?
இப்ப குஜராத்ல இருக்கிற அமுல் இருக்கு இல்லையா, அமுல் இங்க வரும்போதே வரவேற்க போறோம்னு சொல்றாங்க பால் வியாபாரிகள் சங்கத்துல இருந்து.
பாலே இல்ல, பால் அவன் என்ன செய்வான்? அவனுக்கு பாலுக்கு உரிய கொள்முதல் விலை கொடுக்கறது இல்லை. நீ அவன் மாடு வளர்ப்பதற்கான கால்நடை தீவனங்களுக்கான வழிவகை செய்யறது இல்ல. நீ அதுதான் அதில் நீங்க பெருக்கி இருக்கணும். நீங்க மேய்ச்சல் நிலங்கள்லாம் வந்து திமுக அதிமுக காரன் வந்து பட்டா போட்டு வித்துட்டு போயிட்டான். மேய்க்கால் புறம்போக்குகளை அழிஞ்சு போச்சு. எங்க கால்நடை மேய்க்க முடியல. விவசாயம் நடந்தாதான் அதுக்கு அந்த பில்லு கிடைக்கும், அந்த வைக்கோல் கிடைக்கும். அது விவசாயமும் பொய்த்து போச்சு. அப்போ அவன் கால்நடை வச்சுன்னு இப்போ மேற்கு வங்கம், குஜராத், ராஜஸ்தான் இங்கெல்லாம் 16 விழுக்காடு கால்நடை வளர்ப்பு, 16 விழுக்காடு அங்கெல்லாம். இங்கே வந்து 2 விழுக்காடு கால்நடை வளர்ப்பு. எப்படி இந்த நாடு? இங்கே கறி வந்து 1000 ரூபாய் விற்கிது ஒரு கிலோ கறி. அங்கே போனீங்கன்னா 450 ரூபா விற்கிது, 400 ரூபா விற்கிது.
ம்.
அங்கேருந்து ஏற்றின்னு வந்து அங்கேருந்து பார்சல்ல திருட்டுத்தனமாக கொண்டு வந்து இங்கே பிரியாணி கடைகளில் வந்து கறி விற்கப்படுதா இல்லையா? உரிய முறையில் பதப்படுத்தாமல், உரிய முறையில் பாதுகாப்பாக எடுத்துகிட்டு வராமல், சும்மானா ஒரு ஐஸ் பெட்டி கீஸ் பெட்டி போட்டு அது 2-4 நாள் சென்று இங்கே வந்து இங்கே மத்திய தொடர்வண்டி நிலையத்தில் ஒரு சம்பவம் நடந்ததில்லை.
ம், ம்.
அந்த ஒரு பார்சலில் ஈ மூச்சம் கிடக்குது என்னன்னு பிரித்து பார்க்கும்போது கறி அதுவும் வால் நீட்டாகுது, நாய்கறின்னு சொல்லிட்டாங்க முதல்ல.
பார்சல். ஆமா.
அப்புறம் நாய்க்கறி இல்லை, அது மாதிரி ஒரு வால் நீளமான ஆடுகள் வந்து குஜராத் பக்கம் இருக்குது, ராஜஸ்தான் பக்கம் வால் நீளமான ஆடுகள் இருக்குன்னாங்க. அந்த ஆடு நானே ராஜஸ்தான் போனப்போ பார்த்தேன், வால் நீளமான ஆடுகள்லாம் இருக்கு. அப்போ இங்க விலை கூடுதலாக இருக்கிறதுனால அங்கிருந்து கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கு. இங்க கால்நடைகள் வளர்ப்புக்கு நீங்க என்ன உதவி பண்றீங்க? முதல்ல கால்நடை வளர்ப்பு விரிவடையணும்னா விவசாயம் விரிவடையணும். விவசாயம் விரிவடைந்தால்தான் கால்நடை வளர்ப்பும் விரிவடையும். அதுக்கான முயற்சி, எந்த முயற்சியும் நீங்க பண்ணலையே.
இல்ல, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த போதைப் பொருள் அதிகமாக புழங்குது அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் கூட குற்றச்சாட்டு சுமத்திருக்காரு. இப்ப அதை தடுப்பதற்கான மிக விரைவு நடவடிக்கை எடுக்க போகுது தமிழக அரசு அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறோம் செய்திகள்லாம்.
விற்கிறதே அவங்க தான். அப்புறம் எப்படி அவங்க விரைந்து நடவடிக்கை எடுப்பாங்க சொல்லுங்க? இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் உங்களுக்கு நேரடியாக தெரியலைன்னா கூட இங்க நடைமுறையில என்ன இருக்குன்றது தெரியுமா தெரியாதா? ஸ்டாபர் சாதிக்கு யாரு? அவர் தானே மொத்த வியாபாரியா இருந்திருக்காரு, தமிழ்நாட்டினுடைய மொத்த வியாபாரியா இருந்திருக்காரு.
அவர் அந்த கட்சியில ஒரு பொறுப்புல இருந்திருக்காரு. அதுக்கு ஒரு கட்சி பொறுப்பே இருக்க முடியாதுல்ல.
அந்த போதைப் பொருள் வித்தன் மூலம் அந்த காசுகளை உங்க கட்சிக்கு நன்கொடையா கொடுத்துட்டு அதன் மூலமா தானே அவர் பொறுப்புகளே வாங்குறாரு. அதன் மூலமா தான் பொறுப்பு. போதைப் பொருளுக்கு வந்து இங்க விற்கிறதுக்கு வந்து போதைப் பொருட்கள் இந்த நாட்டிற்குள் நுழைவது வருவது இந்த உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ உளவுத்துறை, உங்களோட உளவுத்துறை அவ்வளவு பலவீனமா இருக்கா? அப்போ இதுதான் உங்களோட ஆட்சி லட்சணமானு தான் நாங்க கேட்கிறோம். விற்கிறதே அவங்க தான். போதைப் பொருளை வந்து விற்கிறதே ஆளுங்கட்சிக்காரவங்க தான். அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை.
இப்படி ஆளுங்கட்சியை இப்போ போதைப் பொருள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னது காரணம் தான் savukku shankar வீட்டுல இருந்தே போதைப் பொருள் எடுத்திருக்காங்க, கஞ்சா எடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க.
இல்லை அது எடுப்பாங்க. ஒரு ஒரு நீங்க வந்து ஊடகவியலாளரா வந்து அரசின் மீது ஒரு விமர்சனம் வைக்கும் போது நீங்க எதுல சிக்குவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மாட்டும் போது வகையா மாட்டிக்குவாங்க. அவர் savukku shankar அந்த சொன்ன வார்த்தைகள் தவறு. அது நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது வந்து பெண் காவலர்களை மிக கொச்சைப்படுத்துகிறது. அந்த கொச்சைப்படுத்துவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அரசு இந்த மாதிரி ஒடுக்குமுறைகளை ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு அரசாங்கமும் இதை பண்ணிக்கிட்டு தான் வருது. எம்ஜிஆர் காலத்துல அன்னைக்கு வந்து வணிக ஒற்றுமைன்னு ஒரு பத்திரிகை இருந்தது, சிறு பத்திரிகை, யாருக்குமே தெரியும். இந்த பேரை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியும், வணிக ஒற்றுமைன்னு ஒரு பத்திரிகை இருந்ததா அப்படின்ட்டு. அதுக்கு பால்ராஜ்னு ஒருத்தர் ஆசிரியர், அந்த அட்டைப்படத்துல ஒரு கேலி சித்திரம் போட்டாருன்றதுக்காக அவரை கைது பண்ணாங்க.
அதே மாதிரி ஆனந்த விகடன் ஆசிரியர் எம்ஜிஆர்.
ஆனந்த விகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா பாலசுப்ரமணியம் அவர்களை கைது பண்ணாங்க. அதுக்கு வழக்கு போட்டு அந்த வழக்குல வெற்றி பெற்றார்.
ம்.
வெற்றி பெற்று அரசின் மூலமாக ஒரு தண்டத்தொகை ஒன்று ஒரு ஒரு இது வாங்கினார்.
ம்.
ஒரு 100 ரூபாய், எது ரொம்ப சொற்ப தொகை தான் இருந்தாலும் வெற்றி பெற்றாங்க அவங்க. நக்கீரன் அலுவலகம் தாக்கப்பட்டது, தராசு அலுவலகம் தாக்கப்பட்டது, அந்த தராசு ஊழியர்கள் கொலை செய்யப்பட்டாங்க. நக்கீரனுடைய பதிப்பாசிரியர் ஐயா அவர் இறந்து போனார் அந்த நக்கீரன் அலுவலகம் தாக்கும் போது. ஒவ்வொரு அரசாங்கமும் வருகின்ற போது இதை செய்யறாங்க. திரும்பி அடுத்து வர அரசாங்கம் அதில் பாடம் கத்துக்க மாட்டுறாங்க. இது நமக்கு என்னமோ இந்த ஆட்சி வந்து ரொம்ப நிரந்தரம், நம்ம வச்சதுதான் சட்டம். நீங்க உங்களுக்கு தெரியும், சக்சேனா ஒரு சன் டிவியில வந்து கோலை வச்சுக்கிட்டு இருந்தவர் சக்சேனாவை சந்திக்கிறதுக்கு நேரமே கிடைக்காது.
ம். ம்.
சந்திக்கிறதுக்கு அவர்கிட்ட மாத கணக்கில் அப்பாயின்மெண்ட் காத்திருக்கணும். அப்படிப்பட்ட சக்சேனா அவரை கைது பண்ணி அந்த அம்மையார் ஜெயலலிதா கைது பண்ணி அவரை சிறையில போட்டு அந்த திண்டுக்கல்லில் ஒரு வயல் பம்பு செட்ல வந்து மோட்டர் திருட்டுனா ஒரு வழக்கு அவர் மேல. திண்டுக்கல் அவருக்கு எந்த பக்கம் இருக்குன்னு தெரியுமா?
இப்ப கூட அந்த ஒரு ரெட்பிக்ஸ் அந்த ஃபெலிக்ஸ் அவங்க மன்னார்குடியில அவங்க இதுல இது கண்டெய்னர்லாம் வச்சிருக்காங்க, அங்க தோண்டினாங்க அப்படின்னு தோண்டி பாக்குறாங்கலாம் சொன்னாங்க.
ஆமா, அது கண்டெய்னர்ல வந்து வீடு அமைச்சு தர்றது இப்போ ஒரு தொழிலா வந்திருக்கு.
<laughs> ஒரு இதுவா இருக்கு. ஆமா.
அது எளிதா ஒரு வாரத்துக்குள்ள அந்த வீட்டை அமைச்சு கொடுத்துறாங்க. அதனால ஒரு வீடு பண்ணி இது போன்ற ஒடுக்குமுறைகளை வந்து அரசுகள் தங்களை திருத்திக்கணும். இது நீங்க வந்து மிசாவில் வந்து இவர் கைது பண்ணாங்க, மிசாவில் கைது பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனா மிசாவில் கைது பண்ணல அவரை, மிசா சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்படல, மிசா காலத்தில் கைது செய்யப்பட்டார், அவ்வளவுதான். அவர் மேல போடப்பட்ட வழக்கு வேற வழக்கு, வேற வழக்கும் அதுக்கு காரணமும் அப்ப இவர் வந்து அந்த காவல்துறைகளை வந்து ரொம்ப கேவலமா நடத்துனதோட விளைவு அந்த காவல்துறை ஆட்சி மாறும்போது அவரை கைது பண்ணுது.
ம்.
இது நடக்கும், நாளைக்கு இது நடக்கும். ஜெயலலிதா வந்து கருணாநிதியை கைது பண்ணிச்சு, கருணாநிதி ஜெயலலிதா சிறைக்கு அனுப்புனாரு. இது வந்து அந்த மக்களை ஏமாற்றுகின்ற வேலை. மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்பதை விட்டுவிட்டு யாரை எப்படி இது வீழ்த்தலாம், நம்மளை வந்து ஒருத்தவங்க ஒன்று சொல்லிட்டாங்கனாக்கா அவங்கள வந்து சிறையில போட்டு கஞ்சா வழக்கு, அப்புறம் குண்டர் சட்டம் எல்லாம். அவர் வந்து ஒரு ஊடகவியலாளர், ஒரு ஊடகத்தை நடத்துகிறாரு. நீங்க பேட்டி கேட்குற, நீங்க வந்து என்ன பேட்டி கேட்குறீங்க, நான் ஒரு கருத்து சொல்றேன் உங்களுக்கு. இந்த கருத்துக்காக நீங்க குற்றவாளி ஆக முடியாது. கருத்து என்னோட இது, கருத்துக்காக என்னதான் கைது பண்ண, சவுக்கு சங்கரை கைது பண்ணுங்க சரி, நியாயம். அது பேட்டி எடுத்த ஜெரால்டா எதுக்கு நீங்க கைது பண்ணணும்? அதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயம். இந்த ஆட்சி வந்து எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல. இன்னும் ஒரு இன்னும் ஓராண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஆண்டு தான் இருக்கு, பார்ப்போம்.
ம்.
அதுக்குள்ள பார்ப்போம்.
2026.
26க்குள்ள இவங்க என்ன ஆட்டம் ஆடணுமோ ஆடலாம், அவ்வளவுதான்.
இப்ப ஜூன் 4 தேர்தலோட முடிவுகள் வரப்போகுது. அந்த முடிவுகளுக்கு அப்புறம் பல்வேறு கட்சிகளும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க. சரியாக வேலை செய்யாதவர்கள் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி கூட ஒரு செய்தி வந்திருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில களை எடுப்புகள்லாம் இருக்கு, உள்ளுக்குள்ள பல்வேறு புகைச்சல்கள் களை எடுப்புகள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க உங்க கட்சியிலையும்.
அது எல்லா கட்சியிலையும் இருக்கிறது தானே. ஒரு களை எடுத்தல் என்பது பயிர் சரியாக வளரணுன்றது. பயிர் நம்ம விதைச்சி இவ்வளோ அறுவடை எதிர்பார்க்குறோம், அந்த அறுவடை கிடைக்கிறதுக்கு காரணம் களை தான். அந்த களையை அகற்றினா அந்த பயிர் நல்லா விளையும் அப்படின்றது எல்லா கட்சிகளுக்குமான நடைமுறை தான். அது நாம் தமிழர் கட்சிக்கு விதிவிலக்கு இல்லை. அது அண்ணா என்ன முடிவெடுப்பாரோ அவர் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, எல்லாம் கணிச்சிட்டு இருக்காரு. யார் வேலை செஞ்சாங்க, யார் வேலை செய்யற மாதிரி நடிச்சாங்க அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியும். தெரிகின்ற போது அவர் களை எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. பயிர் நல்லா வளரணும், அவ்வளவுதானே.
நீங்க bjp மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்துறீங்க. இன்னொரு தடவை ஆட்சிக்கு வராது bjp எல்லாரும் சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா 3ஆம் கட்ட தேர்தல், 4ஆம் கட்ட தேர்தல் எல்லாம் பார்க்க போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல அங்க இருக்கக்கூடிய வாக்குகளுக்காக பல்வேறு பிரச்சாரங்கள் செய்யறாரு பிரதமர்.
இல்லை,
இப்ப அதன் மூலம்
நீங்க பிரதமருடைய பேச்சு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், அவருக்கு ஒரு அச்சம் வந்திருக்கு, பயம் வந்திருக்கு, தோல்வி முகம் தெரியுது. அதனாலதான் அவர் வந்து 10 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். 10 ஆண்டுகள் ஆட்சி செய்து என் ஆட்சியில் நான் இதை இதை சாதிச்சேன், இந்த சாதனைகள் வந்து தொடரணும், இந்த சாதனைகள் தொடருவதற்காக எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு அவர் ஒருபோதும் பேசல. ஒரு மேடையிலேயாவது பேசியிருக்காரா சொல்லுங்க. 2 எருமாடு இருந்தா ஒரு எருமாட்டை பிடிங்கி கொடுத்துருவாங்க. அது வந்தேரிகள் இங்க வந்தேரிகள் வந்து பண்ணுவாங்க, தாலி உங்க தாலியை அறுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நாளாந்தர பேச்சு, நாளாந்தர ஐந்தாந்தர பேச்சு பேசுகின்ற ஒரு கட்சியினுடைய பிரச்சாரக்காக பேசுற மாதிரி பேசுறாரு.
இல்ல மாற்றா காங்கிரஸ் வந்தா நீங்க ஒத்துக்குவீங்களா?
இல்ல
நீங்க என்ன, நீங்க மிகப்பெரிய,
ஏங்க, யாரு வந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு தமிழர்களுக்கு ஒன்றும் நன்மை கிடையாது. காங்கிரஸ் கால
ஏன்னா நீங்க bjp விட காங்கிரஸ் தான் உங்களுக்கு முதல் எதிரின்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தீங்க ஆரம்ப காலகட்டத்துல.
எங்கள் தமிழரை வந்து துள்ள துடிக்க அந்த 6 லட்சம் தமிழர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமா இருந்த சிங்களவனுக்கு துணை போனதால் நாங்கள் வந்து அதை காங்கிரஸை தமிழர்களை எதிரின்றோம். நாங்க தான் பாரதிய ஜனதா கட்சியை மனித குலத்துக்கே எதிரின்னு சொல்றோமே. வந்து காங்கிரஸை வந்து தமிழர்களுக்கு எதிரின்னு தான் நாங்க சொல்றோம். அதே பாரதிய ஜனதா கட்சியை மானுட குலத்திற்கே எதிரின்னு சொல்றோம். நீங்க வந்து
அவ்வளோ நீங்க சொல்லியும் உங்களுக்கும் bjpக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க, இன்னும் பி டீம்ன்றாங்க சம்பந்தம்.
இல்லை, எங்களை வீழ்த்துவதற்கு எதிரிகளிடம் வந்து எங்களை வீழ்த்துவதற்கு எந்த கருவியும் இல்லை. அப்ப பொய்யான ஒரு கருவி தேவைப்படுது. அந்த பொய்யான கருவி வந்து bjpயா இருக்கு. அதை பயன்படுத்தி எங்களை வீழ்த்தலாம்னு பாக்குறாங்க. இந்த தேர்தலில் அது, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது வெல்லல, அது செல்லல.
ஆனா இந்த தேர்தலில் திமுகவை விட நீங்க bjp மேல அதிக குற்றச்சாட்டு எல்லா பரப்புரையிலையும் செஞ்சாங்க.
எல்லாருக்கும் bjp மேலதான் நாங்க ஆரம்பத்திலிருந்து அதிக குற்றச்சாட்டுகளை வைத்துட்டு வரோம். எல்லாவற்றுக்கும் காங்கிரஸும் பாரதிய ஜனதா கட்சியும் வேறு வேறு இல்லை என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. நாங்க ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறோம். காவி கதர் கட்டிய பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ், காவியை கட்டிய காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதா கட்சின்றது நாங்கள் திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு தான் வரோம். இவர்களுக்கும் அவர்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அது நீட்டு கொண்டு வந்ததா இருக்கட்டும், GST கொண்டு வந்ததா இருக்கட்டும், உதயமின் திட்டமா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் அடிகோலியவர்கள் காங்கிரஸ். பெரும்பான்மை இருந்ததுனால அதை நடைமுறைப்படுத்தியது பாரதிய ஜனதா கட்சி. அதனால இவர்களால் தமிழர்களுக்கு ஒன்றும், ரெண்டு பேருமே கார்பரேட் கைக்கூலிகள் தான். அது மோடியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, கார்பரேட் கைக்கூலிகள் தான். மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, சிறு தொழிற்சாலை தொழிலதிபர்களுக்கு, இவர்களுக்கு ஒருபோதும் இவர்களால் நன்மை நடக்க போறதே இல்லை. எல்லாத்தையும் தூக்கி கார்பரேட் முதலாளிகள் கையில கொடுப்பாங்க, அவ்வளவுதான். இதுல வந்து காங்கிரஸ் வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சி வந்தாலும் ஒன்றும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை விட இவர்கள் வந்து கொஞ்சம் மூச்சை விட இடம் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதை பார்க்கலாம்.
கண்டிப்பாக ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கப்புறம் நம்ம மீண்டும் சந்திப்போம். சந்தித்து உங்களுடைய நம்பிக்கைகள், நம்மளுடைய என்ன கள நிலவரம் என்னன்னு சொல்கிறது, ரிசல்ட் என்னன்றதை கண்டிப்பாக நம்ம சந்திச்சு பேசுவோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி.